வணக்கங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு காடு இருக்குது. அங்கே அந்த அண்ணா ஒரு அக்கா இருக்கிறாங்க. அவங்க நல்ல பழக்கம். எனக்கு அப்பப்போ அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் போய் பேசிட்டு வந்தால் மனசு ஆறுதலாக இருக்கும். இன்றைக்கி அப்படித்தான் வந்து நான் போனேன். அவங்க காட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த அண்ணா வந்து காடு சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தார். வெயில் அதிகமாக இருந்தது. என்னால் நிற்க கூட முடியல. ஆனால் அந்த அண்ணா பாருங்கள் எப்படி பாடுபடுறாரு. அவர்கிட்ட கேட்டேன், ஏன்னா ரெஸ்ட் எடுத்துகிட்டு வெயித்தால் பண்ணலாம்ல அப்படின்னு. வெயில் நம்மளை என்னப்பா பண்ண போகுது அப்படிங்கிறாரு. பாடுபடுற மனுஷனுக்கு பார்த்தீங்களா வெயில் ஒரு பொருட்டே இல்லை. பின்னால் தெரியுது கரடு, எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு தெரியுங்களா இயற்கை. இங்கே அடிக்கடி வந்து யானை பன்னி எல்லாமே வருமாம்மா. அதையும் மீறி இவங்க வந்து விவசாயம் பண்ணுறாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.